Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து syllabus என்ன சொல்லுது, உங்களை படி படின்னு சொல்லுதா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளவே வந்திருப்பீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சிலபஸை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இதுல எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையில்லை இப்படின்லாம் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். எதுல படிக்கணும், எதுல படிக்கக்கூடாதுன்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். இப்படி நம்ம மூவ் பண்ணும்போது தான் நம்மளால டெஃபினட்டா வந்து நம்மளுடைய சக்சஸ் ஆன அந்த எஸ்ஐன்ற சக்சஸ்க்கான அந்த ஒரு கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து உங்களுக்கு சொல்லிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB SI 2024க்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா 22. ஸோ ஜனவரி 22ஆம் தேதி துவங்க இருக்குது. ஸோ வரக்கூடிய திங்கட்கிழமை துவங்க இருக்குது. அட்மிஷனை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா 7200400398 அந்த நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான டீடைல்ஸ் நீங்க கேட்டு பெறலாம். மேலும் சைரன் டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? சைரன் டெஸ்ட் பேட்ச் நாங்க ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் பேட்சை பத்தி சொல்லியிருந்தோம். ஸோ இதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1800 ரூபாய். ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா ஒரு டெஸ்ட் பேட்ச் வரும், அதுவுமே உங்களுக்கு இலவசமா வழங்கப்படும் இன்னைக்கு சேர்றவங்களுக்கு. ஸோ நான் இதுக்கு 18th வந்து டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, சார் கொஞ்சம் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக இப்போ நாங்க என்ன பண்ணியிருக்கோம்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய ரிபப்ளிக் டே வரையும் ஆஃபர் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரிபப்ளிக் டேக்குள்ள அட்மிஷன் போடுறவங்களுக்கு இந்த 1800 ருபீஸ்ல ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் இருக்கு. ஸோ விருப்பப்படுறவங்க வந்து என்ன பண்ணலாம், அந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு எப்படி ஜாயின் பண்ணணும்னாலும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் பாக்ஸ் வச்சிருக்கோம். ஸோ லிங்க் வச்சிருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம், அந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து 7200400395 அல்லது 398 நம்பருக்கு கால் பண்ணா அவங்களும் உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுவாங்க. நீங்க அது மூலமாவும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம சிலபஸை பத்தி பார்க்கலாம். ஸோ சிலபஸ் டீகோடிங் தான் இன்னைக்கு இந்த செக்ஷன். ஓகேவா? ஸோ சிலபஸ் பத்தி பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து 6th to 10th. ஏன்னா இந்த 6th to 10th வரையும் இருக்கக்கூடிய ஜிஎஸ், அதில் இருக்கக்கூடிய அறிவியல் ஆகட்டும், அதில் இருக்கக்கூடிய சமூக அறிவியல் ஆகட்டும், அதில் இருக்கக்கூடிய கணித கேள்விகள் ஆகட்டும், இந்த மூணு விஷயங்களை நம்ம நல்லபடியாக படிக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மார்க் வந்து ஸ்கோரிங் செக்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மார்க்கை வந்து ஈஸியாக என்ன பண்ண முடியும், எளிமையாகவும் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதுல இந்த முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்றதை பாருங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு ரெண்டா பிரிக்கிறாங்க. சிலபஸ் என்னவா பிரிக்கிறாங்க, ரெண்டா பிரிக்கிறாங்க. பகுதி 1, பகுதி 2ன்னு பிரிக்கிறாங்க. சோ இந்த பகுதி 1 வந்து பாத்தீங்கன்னா ஓபன் கேண்டிடேட் பொது பிரிவினருக்கும் சமமானது, டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் துறை சார்ந்த விண்ணப்பதாரர்களுக்கும் இது பொதுவானது. அப்போ ஓபன் கேண்டிடேட்டும் எழுத போறீங்க, 20% ஒதுக்கீடு வந்து துறை சார்ந்த ஒதுக்கீடு டிபார்ட்மெண்டல் கோட்டால ஒதுக்குவாங்கல்ல, சோ அவங்களுக்குமே இது பொதுவானது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி என்ன சார் இது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழை வந்து டெஸ்ட் பண்ண போறாங்களாம். இதுல பாஸ் ஆனாதான் உன்னுடைய மெயின்ஸ் பேப்பர் அந்த ஜிஎஸ் பேப்பரே திருத்துவாங்க. அப்ப கண்டிப்பா இதுல பாஸ் ஆகணும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா தாங்க இருக்கும். ஆனா இதுலயுமே ஃபெயில் ஆயிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். சோ ஒரு டிஸ்குவாலிஃபைடுன்றது வந்து எக்ஸாமினேஷன்ல தமிழ் தகுதி தேர்விலே நடந்திருக்கு அப்படின்னும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு ஒரு ஒரு அடியையும் பார்த்து எடுத்து வைக்கணும்ன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ காவலர் ஆகணும், நீங்க எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியிலையும் உங்களோட நான் இருக்கேன். ஸோ அந்த சப்போர்ட்டுக்கு நாங்கள் இருக்கோம். ஸோ எங்களை நம்பி நீங்க ஒரு ஒரு அடியா எடுத்து வைங்க. அந்த வெற்றின்ற அந்த பாதையை நோக்கி உங்களை அழைச்சிட்டு நாங்கள் போறோம். நீங்களும் போய் சேருவீங்க கரெக்டா. ஸோ ஓகேங்களா? ஸோ இதுல வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து யார் யாருக்கு சொல்லிட்டேன், ஓப்பன் கோட்டாக்கும் இருக்கு, டிபார்ட்மெண்டல் கோட்டாக்கும் இருக்கு. ஸோ இதுல வந்து கண்டிப்பா பாஸ் பண்ணணும், அதாவது 40% மதிப்பு எடுக்கணும். அப்போ தமிழ் தகுதி தேர்வுல மொத்தம் கேள்விகள் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா 100 கேள்விகள். சோ இந்த 100 கேள்விகள்ல எத்தனை கேள்விகள் நீ சரியா எழுதியிருக்கணும்னு பாத்தீங்கன்னா 40 கேள்விகளை வந்து கரெக்டா எழுதிக்கணும். சார் 100க்கு 40 தானே சார், ஈஸியா அடிச்சிடலாம் சார், 100க்கு 40 அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இந்த 40 கேள்விகள் எங்க இருந்து வரப்போகுது, எதுல இருந்து வரப்போகுதுன்றது ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதுல அந்த 40 மார்க்கும் எடுக்காம நிறைய பேர் ஃபெயில் ஆனாங்கன்றதுமே ஒரு உண்மையான ஒரு தகவல் இருக்கு. சோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த 40 கேள்வி யாரால அட்டன் பண்ண முடியல, ஏன்னா ஒரு மாதிரி ஆப்ஷன்ல வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கன்ஃபியூஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ தமிழை வந்து 3 பாகமா பிரிக்கிறாங்க, அ, ஆ, இ அப்படின்னு சொல்லிட்டு. பகுதி ஆல இருந்து கேள்விகள் அதிகப்படியா வருதானா அந்த 100 கேள்விகள்ல ஒரு 20% கேள்விகள் தான் பகுதி ஆவுல இருந்தே வருது. அப்ப பாத்துக்கோங்களேன், 100க்கு 20% ஒரு 20 கேள்விகள் தான் இந்த பகுதி ஆல இருந்து வருது கிட்டத்தட்ட. அதாவது இலக்கண சம்பந்தப்பட்ட கேள்விகள். சார் தமிழுக்கு இலக்கணம் முக்கியம் சார், இலக்கண பிழையின்றி பேசுறது தானே சார் தமிழ் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கூட இலக்கணத்துல இருந்து கேள்விகள் குறைச்சலா தான் வருது. ஏன்னா இந்த இலக்கண கேள்விகள் வந்து உளவியல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல தமிழ்ல கேட்டுறாங்க ஒரு 10 கேள்வியா. சோ அங்க அது ஸ்கோரிங்கா வந்து அமைஞ்சிடுது. அதனால என்ன பண்றாங்க, இதுல இருந்து கேள்விகளை கொஞ்சம் கம்மி பண்ணிடுறாங்க தமிழ் தகுதி தேர்வுல. ஓகேவா? ஏன்னா இதுல இருந்து இடிச்சா வச்சா ஈஸியா மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். இதுவே வந்து அழகா கேட்டாங்கன்னா ஈஸியா மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். அதனால இதுல இருந்து வைட்டேஜ் கம்மி பண்ணிட்டாங்க. முக்கியமா இங்க பாருங்க, இந்த சொல்லிலக்கணம் சொல்றாங்க பாருங்க, இதனுடைய எல்லா கேள்விகளும் இலக்கணம் வந்து உளவியல்ல இருக்கக்கூடிய இலக்கண கேள்வியில வந்துரும் இதெல்லாம். சோ அதனால மேஜரா இதை வந்து என்ன பண்ணிடுறாங்க, கேன்சல் பண்ணிடுறாங்க. நமக்கு நிறைய கேள்விகள் வர்றது இந்த பகுதி ஆவும் பகுதி ஈல இருந்தும் தான். சோ TNPSC syllabus மாதிரியே தான். பகுதி ஆ என்னன்னு பாத்தீங்கன்னா இலக்கியம். ஆ பகுதி ஆ என்னது? இலக்கியம். இலக்கியம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம படிக்கக்கூடிய செய்யுள், உரைநடை இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி இருக்கிறது தான். சோ இதுல இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை குறிக்கோளா இட்டு தான் நமக்கு நிறைய விஷயங்களை கேட்கறாங்க. நம்ம என்ன பண்றோம், தமிழ் தகுதி தேர்வுன்னு 6th to 10th வரையும் படிச்சாலே போதும். ஆனா அதையே ஒரு பேசிக்கா யாருமே படிக்காம நிறைய பேர் கோட்டை விட்டுறாங்க. ஆனா அதுல இறங்கி கேட்கறதுனா இந்த டாபிக்ல இருந்து இலக்கியங்கள்ல இருந்து நிறைய கேட்கறாங்க. ஏன்னா இலக்கியங்களை வந்து சும்மா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க, செய்யுள்ல எவன்டா படிப்பான், உரைநடையில எவன்டா படிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுல இருந்து இறங்கி நமக்கு என்ன பண்றாங்க, கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அதே மாதிரி தமிழ் அறிஞர்களும் அவர்கள் செய்த தமிழ் தொண்டும். அப்போ பாரதிதாசன் பத்தி படிக்கணும், நிறைய பாரதிதாசன் தொடங்கி நிறைய பேர், நிறைய எண்ணற்ற புது கவிஞர்கள்லாம் வந்திருப்பாங்க. சோ நா பிச்சமூர்த்தி, அந்த மாதிரி நிறைய கவிதைகள், வாணிதாசன், முடியரசன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருப்பாங்க. சோ அவர்கள் எல்லார பத்தியும் நீங்க படிக்கணும். அப்ப நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட TNPSC படிக்கிற சிலபஸ்க்கு சமம் இது நீங்க படிச்சீங்கன்னா. அப்படிப்பட்ட இந்த தமிழ் தகுதி தேர்வினுடைய சிலபஸ் வந்து ஹெவி.
ஆனா இது எப்படி சிம்பிளா படிக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்கு. அதுதான் நிறைய பேருக்கு அந்த சிலபஸ்ல தெரியறதே இல்லை. நம்மளை பொறுத்தவரையும் 6th இருந்து 10th வரையும் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டர்ட்ஸ்ல இருந்து தான் கேள்வியே வருது. 6th, 7th, 8th, 9th, 10th. So இந்த ஸ்டாண்டர்ட்ஸ்ல எல்லாத்தையுமே படிக்கிற அளவுக்கு உனக்கு தமிழ் ஸ்கோரிங் இல்லை. தமிழ்ல என்ன நீ எவ்வளவு மார்க் எடுக்கிறியோ அதை கூட்டிக்க போறாங்களா? கண்டிப்பா கிடையாது. அதுல பாஸ் ஆனா மெயின்ஸை திருத்துவேன், அதுல ஃபெயில் ஆனா மெயின்ஸை திருத்த மாட்டேன். இதுதான் அவங்க வைக்கிற கண்டிஷன். அப்ப இதுல பாஸ் ஆகிறதுக்கு உனக்கு தேவை 40 மார்க். அந்த 40 மார்க் எடுக்கணும்னா நீ உட்காந்து இந்த எல்லா ஸ்டாண்டர்டையுமா படிப்ப சொல்லு பார்க்கலாம். அப்ப இப்பயே நீ தெளிவா படின்ற, ஓகேவா? அப்போ தமிழ் தகுதி தேர்வு கடைசி நேரத்துல போய் அறக்க பறக்க ஹரே பரேன்னு படிக்கிறதை விட இப்பயே தெளிவா படிச்சனா ஈஸியா படிச்சிடலாம். சோ நான் என்ன சொல்றேன்னா, சூஸ் your standards. So ஏதாச்சும் 3 ஸ்டாண்டர்ட், அதாவது நீ சூஸ் பண்ற அந்த 3 ஸ்டாண்டர்ட்ல இங்க இருந்து 2 பேரும் இங்க இருந்து ஒருத்தரும் வரணும். நீ 3 ஸ்டாண்டர்ட் சூஸ் பண்ணணும் சாலிடா படிக்கிறதுக்கு. அந்த 3 ஸ்டாண்டர்ட்ல 6th 7th 8thல இருந்து யாராவது 2 பேர் எடுத்துக்கோ, 9th 10thல இருந்து யாராவது ஒருத்தர் எடுத்துக்கோ. இல்ல சார் நான் 9th 10thல ஃபுல்லா படிக்கிறேன், எனக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு அது உதவும் அப்படின்னா 9th 10th 2 பேரையும் எடுத்துக்கிட்டா இங்க இருந்து 2 பேரையும் எடுத்துக்கோ, இல்ல ஒருத்தரையும் எடுத்துக்கோ, அதுவும் விருப்பம். சோ இங்க இருந்து ஒருத்தர் எடுத்துட்டு அவங்க 2 பேரையும் முழுசா எடுத்துக்கோ, அதுவும் விருப்பம். ஆனா ஒரு 3 ஸ்டாண்டர்ட் ரொம்ப தரோவா படிக்கணும். என்ன கேட்டீங்கன்னா நான் 6th சொல்லுவேன், 8th சொல்லுவேன், 9th சொல்லுவேன். It's a best combination. 6 8 9 இது ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் இல்லையா? 6 8 10 இது ரொம்ப பெஸ்ட் காம்பினேஷன். இந்த ரெண்டு காம்பினேஷன்ல ஏதாச்சும் எடுத்தனா அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப தரவா படிப்பேன். ஏன்னா 6thல உனக்கு பேசிக்க புரிய வைப்பான், 8thல உனக்கு மிட் லெவல், அது வந்து ஒரு ஈக்குவல் டு எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவாங்க நம்ம எல்லாம், எஸ்எஸ்எல்சிக்கு நிகரானது 8thன்னு. அப்ப அது வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கும். நெக்ஸ்ட் 10th R 9th ரெண்டுமே பெஸ்டா தான் இருக்கும். அதனால தான் இந்த ரெண்டு காம்பினேஷனும் சூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன் தமிழ் தகுதி தேர்வை கிளியர் பண்றதுக்கு. அப்ப 6 8 9 ஆர் 6 8 10 இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று பாத்துக்கோங்க. இல்லையா 6 7 9 இல்லைன்னா 6 7 10 இந்த மாதிரி பாருங்க. இதுதான் பெஸ்ட். ஆனா என்ன பொறுத்தவரை இது ரொம்ப ப்ரியாரிட்டி வைஸ் இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட். ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு காம்பினேஷன் சூஸ் பண்ணி அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப தரவா படிங்க. கண்டிப்பா தமிழ் தகுதி தேர்வு உனக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடும். ஓகேவா? ஸோ இது தமிழ். என்ன சார் தமிழுக்கே இவ்வளவு நேரம் பண்ணிட்டீங்கன்னா, நம்மளை பொறுத்தவரையும் ஜிஎஸ்க்கு வந்து சிலபஸ்ன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்கம்மா இவங்க. கண்டிப்பா 80 கேள்விகள் இருக்க போது ஜிஎஸ் ரெண்டா பிரிக்கிறாங்க. பகுதி ஆன்னு ஒண்ணு பிரிக்கிறாங்க, பகுதி ஆன்னு ஒண்ணு பிரிக்கிறாங்க. ஆல வந்து பொது அறிவு ஜிஎஸ் ஜெனரல் ஸ்டடிஸ் சொல்லக்கூடியது. அடுத்தது உளவியல் தேர்வு சைக்காலஜின்னு சொல்லக்கூடியது. சோ சைக்காலஜில 30 மார்க் இருக்கு, அதாவது 60 கேள்விகள். ஒரு கேள்விக்கு அரை மார்க்னு சொல்லிட்டு எத்தனை மார்க்? 30 மார்க். ஜிஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 80 கேள்விகள், ஒரு கேள்விக்கு அரை மார்க்னு எவ்வளவு? 40 மார்க். அப்ப ஆக மொத்தம் உனக்கு கேள்விகள் வந்து 140. ஆனா அதற்கான மதிப்பெண் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 70. இந்த 70 தான் உனக்கு கட் ஆஃப் டிசைட் பண்ணுமே தவிர தமிழ் தகுதி தேர்வு டிசைட் பண்ணாது. பல பேருக்கு இதுவே தெரியறது இல்ல. சார் நான் தமிழ்ல அவ்வளவு மார்க் எடுத்தா அதை நான் சேர்த்தேன், எனக்கு 100க்கு மேல வந்துச்சு, நான் பாஸ் ஆயிடுவானான்னு கேக்குறீங்க. 100க்கு மேல வரவே வராது மார்க். நீ எழுத போற மொத்த மார்க்கே எவ்வளவு? 70க்கு தான். சோ அந்த 70மே ஜிஎஸ் சைக்காலஜில தான். இந்த சைக்காலஜில 30 மார்க் எடுக்க வேண்டியது வந்து முப்படையினுடைய கடமை, அந்த பொறுமை. அதை எங்களுக்கு நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா எடுத்துடலாம். சோ மேல இருக்கக்கூடிய அந்த பொது அறிவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சிலபஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க வரையறுத்து கொடுத்துருக்காங்க ஒரு சிலபஸை. ஸோ இந்த சிலபஸை பார்க்கும் போதே தெரியும் இவ்வளோ இருக்கா, இவ்வளோ இருக்கா, இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா இந்த சிலபஸோட எல்லா கண்டென்ட்டுமே எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய 6வது பள்ளி பாட புத்தகத்துல இருந்து 10வது பள்ளி பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடப்பிரிவுகள்ல மட்டும் தான் இருக்கு. அப்படி அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடப்பிரிவில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்டை படிக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது, ஈஸியான ஒரு கண்டென்ட் தான். ஏன்னா இதுல வந்து நீங்க டாபிக் வைஸ் போலாம், இல்ல ஸ்டாண்டர்ட் வைஸ் போலாம், அது உங்க விருப்பம். என்ன பொறுத்தவரையும் ஸ்டாண்டர்ட் வைஸ் போறது பெட்டர். 6வது முடிச்சுட்டு 7வது வா, 7வது முடிச்சுட்டு 8வது வா, 8வது முடிச்சுட்டு 9வது வா, 9வது முடிச்சுட்டு 10வது போ. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீ ஸ்டாண்டர்ட் வைஸ் போனா மட்டும்தான் உன்னால ஈஸியா கிளியரே பண்ண முடியும். நீ பாட்டுன்னு இஷ்டத்துக்கு நான் அதை படிக்கிறேன், இதை படிக்கிறேன், இதை முடிக்கிறேன், அதை முடிக்கிறேன்னா உனக்கே எங்க விட்டேன், எதை தொட்டேன், எதை விட்டேனே தெரியாது போயிடும். அதனால ஒரு ஸ்டாண்டர்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை கம்ப்ளீட்டா படிங்க. ஏன்னா இன்னில இருந்து உனக்கு எஸ்ஐக்கு படிக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்கு. அந்த டைமை நீ யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னா இன்னில இருந்து ஒரு ஸ்டாண்டர்ட்ஸை கரெக்டா சூஸ் பண்ணி 6th எடுக்கிறியா 15 நாள் அல்லது 20 நாள் அல்லது ஒரு மாதமே கூட வச்சுக்கோ. அந்த ஒரு மாசமும் 6th உருப்படியா படிச்சு முடிச்சிடணும். இன்னொரு மாசம் 7th உருப்படியா படிச்சு முடிச்சிடணும். அடுத்த மாசம் 8th உருப்படியா படிச்சு முடிச்சிடணும். சோ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா டெஸ்ட் போகணும். அதுக்கு தான் நாங்க சைரன் டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்கோம். சோ சைரன் டெஸ்ட் பேட்ச் வந்து உனக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ் தான் போகுது. அப்ப அந்த ஸ்டாண்டர்ட் வைஸ்ல என்ன டாபிக், அதாவது உனக்கு சிலபஸ் வைஸ்ல இருக்கக்கூடிய டாபிக் போயிருக்கு. சோ அது எந்த ஸ்டாண்டர்ட்ல படிக்கணும்ன்றதெல்லாம் தெளிவா கொடுத்துருக்கோம். நீ அதை படிச்சாலே உனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். ஓகேவா? சோ இதெல்லாம் வந்து உனக்கு கொடுத்துருக்காங்க. அறிவியலை பொறுத்தவரையும் அவங்க ஜென்ரலா கொடுத்துட்டு இருக்காங்கம்மா. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாத்தையும் சேர்த்தே கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இது எல்லாமே 6th to 10th புக்ல இருக்கக்கூடிய அந்த சிலபஸ் ஓரியன்டா தான் இருக்கும். ஹிஸ்டரியை பத்தி தெளிவா ஒரே லைன்ல சொல்லிட்டு இருக்காங்க பாரு. சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து இன்றைய நவீன இந்தியா வரையிலான இந்திய வரலாற்று நிகழ்வுகள். அதாவது நீங்க கவர் பண்ண வேண்டியது ancient history, medieval history, modern history. அதாவது நவீன இந்தியான்னு சொல்லுவீங்க, பழங்கால இந்தியா, மத்திய இந்தியா, ஏதோ மெடிவல் ஹிஸ்டரிக்கு என்னன்னு எனக்கு சரியா பேர் தெரியல. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா கவர் பண்ணணும். அப்போ அவங்க வந்து அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் தொடங்கி நடுவில் நீங்க எடுத்துட்டு வந்த டெல்லி சுல்தானேட், முகால்ஸ், இவங்க எல்லாரையும் படிச்சுட்டு திருப்பியும் independence, post independence, pre independence எல்லாத்தையுமே கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே லைன்ல ஒத்த வார்த்தையில முடிச்சுட்டாங்க நம்ம மொத்த ஜோலியும் அப்படின்ற மாதிரி. ஹிஸ்டரி பார்க்கறதுக்கு என்ன சார் ரெண்டு லைன் தான் சார் இருக்கு, ஹிஸ்டரி தான் சார் ஈஸி நீங்க நினைச்சீங்கன்னா ஹிஸ்டரி தான் சிலபஸ்ல ஹெவியான ஒரு சிலபஸ். ஆனா இதுவே நம்மள என்ன பண்றாங்க, 6th to 10th தாண்டி கேள்விகள் வர்றதில்லை. இந்த முறை தான் 10thலயே ஹிஸ்டரிலாம் வேர்ல்டு ஹிஸ்டரிலாம் கவர் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால நீங்க முக்கியமானதை படிச்சீங்கனாலே போதும். ஓகேவா? ஸோ இதுலயுமே வந்து எங்க ஹிஸ்டரி சார் வந்து வேர் டு ஸ்டடி போட்டிருப்பார், எதை படிக்கணும் எதை படிக்க கூடாது அப்படின்ட்டு. ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு படிங்க, ஈஸியா கவர் பண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் புவியியல், ஹிஸ்டரி, புவியியல். நான் ஆல்ரெடி இதுக்கு ப்ளூ பிரிண்ட்டுமே போட்டிருக்கேன், எந்த சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் சோஷியல் சயின்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹிஸ்டரி அண்ட் ஜியாகிரபிக்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ஸே கொடுக்கணும். அடுத்தது பாலிட்டி, அடுத்தது பொருளாதாரம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த சிலபஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு கிட்டத்தட்ட இந்த 6ல இருந்து 10வது புக்கை தாண்டி இருக்க போறது இல்ல. ஸோ இதுல மட்டும் இந்த பொருளாதாரம் இதுல இருக்கக்கூடிய சில முக்கியமான கண்டென்ட்ஸ் மட்டும் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா 11th 12thல சில விஷயங்கள் இருக்கும். ஏன்னா 6thல இருந்து 10th வரையும் எடுத்தாலப்படாத சில விஷயங்கள் வந்து எங்க கொடுத்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா 11th and 12th புக்ல கொடுத்திருப்பாங்க. ஸோ அதுல 11th புக்ல சில இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்ஸ், இந்த 5 இயர் பிளான்ஸ் பத்திலாம் தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அதையுமே நாங்க சொல்லியிருப்போம். அதாவது செகண்ட் ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு வேர் டு ஸ்டடிலேயே நான் சொல்லியிருப்பேன், இதை இங்க போய் படிங்க, இதை இங்க போய் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஸோ அங்க போய் படிச்சீங்கன்னா அது உனக்கு கவர் ஆயிடும் மொத்தமா. ஸோ அதுக்காக தான் அதை கொடுக்குறது. ஏன்னா நம்மளை பொறுத்த வரையும் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினுடைய ஒரு மார்க்கை கூட நம்ம விடக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு காம்படிஷன் ரொம்ப ஹெவியா இருக்கு. ஏன்னா உளவியல்லாம் அச்சிடலாம், இந்த ஜிஎஸ்ல தான் நம்ம லாஸ் பண்ண போறோமே நம்மளுடைய மார்க்ஸ். அதுல நம்ம ஃபுல் மார்க்ஸ் எடுக்கணும்னா நம்ம 11th and 12thலயுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தா 6th to 10th தாண்டாத மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த கொஸ்டினுடைய பேஸை வச்சு தான் அதுல இருந்து ஒரு கொஸ்டின் நமக்கு எடுத்திருப்பாங்க. ஸோ அதை படிக்கும் போது ஒரு கான்செப்ட் கிளியர் கிடைக்கும், அவ்வளவுதான். கிறிஸ்டல் கிளியரா உனக்கு படிச்சு முடிச்சிருப்பேன். ஸோ அடுத்தது லாஸ்டா நடப்பு நிகழ்வுகள். ஸோ நடப்பு நிகழ்வுகளுக்கு நாங்கள் ஒரு PDF ready பண்ணிட்டு இருக்கோமா. ஸோ எவ்ரி மந்த் வந்து உங்களுக்கு சைரன் டெஸ்ட் பேட்ச்ல சேர்றவங்களுக்கு அந்த PDF வந்து என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்கவங்களுக்கு அதுல வந்து நாங்கள் அந்த PDF நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்றோம். ஸோ நீங்க அந்த PDF மட்டும் படிங்க கரண்ட் அஃபேர்ஸ்க்கு, ஓகேவா? ஸோ சைரன் டெஸ்ட் பேட்ச்ல இருக்கவங்களுக்கு அது வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம் பாருங்க. இது வந்து உளவியல் தேர்வு. உளவியல அஞ்சா பிரிக்கிறாங்க. ஆனா அந்த அஞ்சுமே வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளானது தான். Logical analysis, numerical analysis, communication skills, information handling ability, mental ability test. So இதுல வந்து ரீசனிங்னு சொல்லக்கூடிய மனத்திறனை சோதிக்கும் தேர்வு தான் இந்த மென்டல் அபிலிட்டி டெஸ்ட்டும் லாஜிக்கல் அனாலிசிஸ். இந்த முதல்ல இருக்கிறதும் கடைசியா இருக்கிறதும் வந்து ரீசனிங் ஈஸியா இருக்கும், அடிச்சு தள்ளலாம். கிட்டத்தட்ட 60 கேள்வியில 25 கேள்விகள் இவர்களே தான் வரப்போறாங்க. ஸோ அடிச்சிடலாம். ஸோ இதுல 20 கேள்விகள் யாருன்னு பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், மொழி சார்ந்த தேர்வுகள். சோ இந்த மொழி சார்ந்த தேர்வுகள்ல நம்ம நினைக்கிற மாதிரி நீ அடிக்கிறதா இருந்தா இதை கூட அடிச்சிடலாம். இங்கிலீஷ் ஈஸி. ஏன்னா இங்கிலீஷ்க்கு எங்க சேனலை பாருங்க, நாங்க கண்டென்ட் வைஸ் வந்து ஒரு ஒரு பார்ட் வைஸ் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஆல்ரெடி இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் போட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் போட்டோம், போய் பாருங்க. செகண்ட் பார்ட்டுமே கூடிய சீக்கிரத்துல நாங்க போட்டுடுறோம். ஸோ இடியம்ஸ் ஃப்ரேசஸ் போட்டிருக்கோம், அதை போய் பாருங்க. ஈஸி, இங்கிலீஷ் அடிச்சிடலாம். தமிழுமே இலக்கணத்தை சார்ந்த கேள்விகள் தான் இருக்கும், ஈஸியா இருக்கும், அடிச்சிடலாம். அடுத்தது இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் ஸ்கில்ஸும் இந்த நியூமெரிக்கல் அனாலிசிஸும் கிட்டத்தட்ட மேக்ஸ் மாதிரி தான். பட் இது மேக்ஸ் வந்து கொஞ்சம் கணக்கை வந்து புரிஞ்சுக்கிட்டு போடுற மாதிரியானது இருக்கும், ஒரு கொடுக்கப்பட்ட டேட்டாஸை. ஆனா numerical ability full and full maths. இந்த மேக்ஸ்லயும் அவங்க 6thல இருந்து 10th வரையும் இருக்கக்கூடிய மேக்ஸை தான் கேட்கறாங்களே தவிர வெளியில இருந்து புதுசா ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் அவங்க ஃப்ரேம் பண்ண கிடையாது. ஸோ அப்ப நீங்க 6th to 10th வரையும் இருக்கக்கூடிய மேக்ஸ் கிளியரா இருந்தாலே நியூமெரிக்கல் அனாலிசிஸ் உளவியல்ல இருக்கக்கூடியதை வந்து என்ன பண்ணலாம், ஈஸியா கிளியர் பண்ணலாம். ஸோ இதுக்கான கொஸ்டின்ஸ்லாம் நாங்க தரோம், படிங்க கூட சேர்ந்து. அதே மாதிரி இது வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டால இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்குமா, இது போலீஸ் கேண்டிடேட்டுக்கான சிலபஸ். இது வந்து பாத்தீங்கன்னா தீயணைப்பு ஃபயர் ஸ்டேஷன் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிலபஸ். ஸோ இவ்வளவுதான் சிலபஸ். சிலபஸை பொறுத்த வரையும் நீ கத்துக்க வேண்டியது 6th to 10th வரையும் இருக்கிறத படிக்கணும். தமிழ் தகுதி தேர்வுல எப்படி படிக்கணும், எந்த ஸ்டாண்டர்ட்ஸ் சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஸோ அதே மாதிரி ஜிஎஸ்க்கு வந்து 6th to 10th தாண்டி எதையுமே போல இங்க ஏதோ கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம 6th to 10th தான் படிக்க போறோம்.
சில விஷயங்களை மட்டும் 11th 12th இருந்து கேதர் பண்ணிக்க போறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். சிலபஸை பத்தி என்ன தெரியுதுன்றது தெரியும். இது நம்மளுடைய வெப்சைட் TNUSRB வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க இந்த PDF. So download பண்ணி வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஸோ இதுக்கப்புறம் டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். நல்லபடியாக படிச்சாதான் நம்மளால நல்ல வேலைக்கு போக முடியும். கண்டிப்பாக படிங்க. ஜான்வரி பாருங்க, பிறந்து கிட்டத்தட்ட 20 தேதிக்கு வந்துட்டு நம்ம இதுக்கப்புறமும் வந்து சீக்கிரமா நாட்கள் கடந்து போயிடும். ஸோ நாட்கள் ஓடிட்டே தான் இருக்கும். நம்ம தான் வந்து நம்ம வேலையை நோக்கி ஓடணும் அப்படின்றத நீங்க முடிவு பண்ணியிருப்பீங்க இந்த நேரத்துக்கு நான் நம்புறேன். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.